மதிப்பிற்குரிய விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வாழையில் வந்து வாடல் நோய் மிக முக்கியமான நோயாகும். வாடல் நோய்னா என்ன, அதை எப்படி தடுக்கலாம் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாழை வந்து முக்கியமான பணப்பயிர். இதை வந்து நம்ம நிறையா உரங்கள் பற்றி, உர மேலாண்மை பற்றி நிறையா வீடியோ பார்த்துருக்கோம். என்னென்ன உரம் போடணும், எப்படி வைக்கணும். வாழையை கஷ்டப்பட்டு வளர்த்து எடுக்கும்போது அதில் மிகப்பெரிய பிரச்சனையாக வருகிறது வந்து பார்த்திங்கன்னா வாடல் நோய் தான். இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பனாமா வாடல் நோய், பனாமா வாடல் நோய் அப்படிம்பாங்க. ஏன்னா அது பனாமா கண்ட்ரிலேருந்து வந்தனால அது பனாமா வாடல் நோய். அல்லது ஃபிசேரியம் என்ற பூஞ்சானத்தினால் வரக்கூடியதுனால ஃபிசேரியம் வில்ட். இது வந்து ஃபிசேரியம் ஆக்சிஸ்போரியம் ஃபார்மர் ஸ்பீசஸ் குபன்ஸ் அப்படின்ற ஒரு பூஞ்சானத்தினால் ஏற்படக்கூடிய நோய் தான் வந்து இந்த வாடல் நோய். இது எப்படி கட்டுப்படுத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி இப்படி பரவுது, முதல்ல எப்படி பரவுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூஞ்சல் நோய் வந்து மண்ணில் மூலமாக பரவும், கிழங்குல இருந்தும் பரவும். இப்போ வந்து நீங்கள் வாடல் நோய் வாங்கிட்டு வச்சுக்கப்பா, கிழங்கு வருது வாழையில். இப்போ வந்து மண்ணில் இப்போ ஏற்கனவே இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த ஃபிசேரியமு இருந்துச்சுன்னா நம்ம கிழங்கு வளரும்போது இந்த வேர் மூலியமாக உள்ளே போயிடுது. வேர் மூலியமாக உள்ளே போய் இந்த வாஸ்குலார் திசு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வாஸ்குலார் திசு இதுக்கு பேர். அதாவது தண்ணீர், ஜைலம் ஃப்ளோயம் அப்படின்னு சொல்லுவாங்க. சைலம் ஃப்ளோயம் இதுதான் வந்து தண்ணீரையும் உணவையும் வந்து கடத்தக்கூடிய திசு. இந்த வாஸ்குலார் திசு வழியாக உள்ளே போய் இதோட பாதையை வந்து தடுத்துருது. வாஸ்குலார் திசு வழியாக போய் இந்த பாதையை தடுக்கிறனால என்ன ஆகுனா, இதோட தண்ணியும் உணவும் வந்து இதுக்குள்ளே செல்ல முடியவில்லை. தண்ணியும் உணவும் செல்லாமல் பயிர் வந்து வாடத் தொடங்கிறது. இன்னும் வந்து வேர் வந்து வெண்மை வேர்கள்லாம் வந்து வேர் வந்து அப்படியே வாடத் தொடங்கிடும். வேர் வாடத் தொடங்கிச்சுன்னா இன்னொன்று வந்து செடிகளுக்கு உணவு போகாது. அதனால என்ன ஆகுனா வந்து தன் இலைகள் வந்து வாடி அப்படியே ஒடிய தொடங்கும். அப்படியே தொங்கும் இலைகள், கீழே வந்து இலை வந்து தொங்கும், இலைகள் வாடி தொங்கும். அப்புறம் வந்து இலையெல்லாம் மஞ்சள் நிறமாக மாறிடும். மஞ்சள் நிறமாக இப்போ இலை இருந்துச்சுன்னா இந்த இலை பார்த்திங்கன்னா மஞ்சளாக மாறிடும். இலை மஞ்சளாக மாறி கீழே ஒடிஞ்சு ஒடிஞ்சு தூரத்துலேருந்து பார்த்தாவே தெரியும். இப்போ இலை மஞ்சளாக ஓடி அங்கங்கே இருந்தது வெடித்து தொங்கிக்கிட்டு இருக்கும். இதை வந்து நம்ம அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இது இலை வந்து அந்த இதோட ஒட்டி நிற்காது, அப்படியே விரிஞ்சு விரிஞ்சு எல்லாத்துமே வரிசையாக தொங்கும். கீழேருந்து அந்த மாதிரி ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு வந்து பழைய இலைகள் வந்து ஒடிஞ்சு தொங்க ஆரம்பிக்கும். அப்படியே ஒவ்வொரு இலையாக தொங்க ஆரம்பிக்கும். இதான் வந்து இனிஷியல் ஸ்டேஜ். இந்த சமயத்தில் நம்ம வந்து ஏதாவது வந்து இந்த நோய் மருந்து எதையாவது உபயோகித்து நம்ம கட்டுப்படுத்தணும். எந்த மாதிரியான நோய் மருந்துனா, இது கெமிக்கல் இருக்குது, இயற்கையான நோய் மருந்து இருக்குது. அடுத்து நான் அதை அடுத்து என்னன்னு சொல்கிறேன் நான். இது அப்படியே வந்து போச்சு வச்சுக்கோங்களேன், 6 மாதம் 7வது மாதம் ஆச்சுன்னா வாழையில் வந்து வெடிப்பு விழுந்துடும். அப்படியே நடுவில் வந்து வாழை வெடித்துரும்.
வெடித்து விடும். வாழையில் வந்து வெடிப்பு விழுந்துடும். இன்னொன்று வந்து குலைகள் வந்து வெளியிலே வராது, குலை தள்ளாது, குலை தள்ளாது. இதை வந்து நீங்கள் முதலையே வந்து நம்ம பராமரிக்கணும். அப்படி முதலே பராமரிக்காமல் விட்டுட்டோம்னா 7வது 6வது மாதத்தில் வந்து வெடிப்பு விழுந்து உங்களுக்கு வந்து வாழை வந்து முழு சேதாரம் அடைந்து விடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. உங்களுக்கு போட்ட எல்லா வாழையும் வந்து அஃபெக்ட் ஆகிடும். இதை வந்து முதல்ல இருந்தே நம்ம எப்படி தடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து தரமான கன்று தேர்வு செய்ய வேணும். நீங்கள் வந்து வாழை கன்று வாங்கிட்டு வரும்போதில் அது தரமாக இருக்கணும். வாழை கன்று பதிக்கும் போது நம்ம வியாபாரிகள்கிட்ட கொடுத்துட்டு நம்ம போயிடக்கூடாது. அந்த கன்று வந்து தரமாக இருக்கா பார்த்தீங்கன்னா அங்கங்கே கருப்பு கலரில் இருக்கும். கருப்பு கலரில் இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம வந்து வெளியேற்றிடணும். அதனால் கருப்பு கலர் இருக்கிறது பூஞ்சானம். அந்த பூஞ்சான தொற்று வந்து திருப்பி உள்ளே போச்சுன்னா வேறு மூலிமா திருப்பி பரவும். அதனால் கன்று வாங்கிட்டு வந்தோடனே நம்ம நல்லது கெட்டது தனியாக பிரிச்சிடணும். அல்லது வாங்கும்போதே வாங்குகிற இடத்துக்கு போய் நல்லதை மட்டுமே நம்ம தேர்வு செய்து வாங்கிட்டு வரணும். அதுக்கப்புறம் நடவும் போது கிழங்கு நேர்த்தி செய்ய வேண்டும். கிழங்கு நேர்த்தி செய்ய வேண்டும். எப்படி கிழங்கு நேர்த்தினா, ஒரு பெரிய டப்பு ஒன்று வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு 10 லிட்டரோ அல்லது 100 லிட்டர் தண்ணி, ஒரு 50 லிட்டர் தண்ணி எடுக்கிற மாதிரி ஒரு ட்ரம் வச்சுக்கிட்டு அதில் வந்து பூஞ்சான கொல்லி கார்பன்டசிம் மேங்கோசெப் அப்படின்ற 2 வகையான களைக்கொல்லி இருக்குது. இது ரெண்டும் கலந்தது இருக்குது. சாஃப் அப்படின்ற பேரில் கூட கிடைக்கும், கடையில் சாஃப்ன்ற பேரில் கிடைக்கும். இதை வந்து 2 கிராம் 1 லிட்டர் தண்ணி அப்படின்ற விதத்தில் வந்து நம்ம கலந்து இதில் கொஞ்ச நேரம் வந்து அந்த இதை ஊற வைக்கணும். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்புறம் எடுத்து கிழங்கு நடணும். கிழங்கு நடுங்கும்போது இதில் உள்ள பூஞ்சான தொற்று இருந்துச்சுன்னா அந்த தொற்று வந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி நடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் நீங்கள் அதுக்கடுத்து பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 மாதத்தில் இருந்து அல்லது 3 மாதம் முதல் மாதத்திற்கு ஒரு முறை வந்து இயற்கை வந்து நம்ம மைக்ரோப்ஸ் வச்சு பண்ணணும். என்னென்னா ட்ரைகோடர்மா விரிடி, சஞ்சீவினி என்ற பேரில் கிடைக்குது. அப்புறம் பேசில்லஸ் சப்டிலஸ் அப்படின்ற பேர் வந்து மில்டவுன் அப்படின்ற பேரில் கிடைக்குது. இந்த சஞ்சீவினி மில்டவுன் இது வந்து 2.5 கிலோ ஒரு ஹெக்டேருக்கு, இது வந்து 1 லிட்டர் ஒரு ஹெக்டேருக்கு வாங்கி உங்கள் வந்து நீங்கள் நல்லா தொழு உரத்தில் நல்லா கலந்து ஒரு ஹெக்டேர் நிலத்துக்கு வந்து இதை பயன்படுத்தணும். ஒரு ஹெக்டேருங்கிறது 2.5 ஏக்கர், 2.5 ஏக்கர் தான் ஒரு ஹெக்டேர்.
இப்போனா ஒரு ஏக்கருக்கு வந்து 1 கிலோ வரும். இது வந்து நீங்கள் அரை லிட்டர் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். அரை லிட்டர் ஒரு ஏக்கருக்கு வரைக்கும் எடுத்துக்கலாம். நீங்கள் இதை சேர்த்து பயன்படுத்தும் போது மாதம் ஒரு முறை 3 மாதத்துக்கு, 3ஆம் மாதத்து 4வது 5வது 6வது 7வது இந்த மாதிரி பயன்படுத்தும் போது என்ன ஆகுனா நுண்ணீர் பூஞ்சானை வந்து உங்கள் நிலத்துல வந்து அதிகமாக பரவி உங்கள் நோய் தாக்குதலை கட்டுப்படுத்தும். இன்னொன்று வந்து வாழை வந்து வெடிப்பு கட்டாயமாக வராது. நீங்கள் இதை பயன்படுத்தும் போது கெமிக்கல் பயன்படுத்தினா கூட உங்களுக்கு கண்ட்ரோல் வந்து கொஞ்சம் தான் கிடைக்கும். ஆனால் கெமிக்கல் முறையில் உங்கள் கண்ட்ரோலே பண்ண முடியாது. இதை வந்து வருமுன் காப்போம் தான் முக்கியம். வருமுன் காப்போம். வந்த பிறகு நீங்கள் என்ன தான் பண்ணாலும் வெடி வாழை ஆயிடுச்சுன்னா உங்களை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதாவது வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் சஞ்சீவினி மில்டோன் இதை வந்து மாதம் ஒரு முறை வந்து தொழு உரத்தில் கலந்தோ அல்லது தண்ணியில் கலந்தோ நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வெடிப்பு வந்து பின்னாடி வராது. இதனால் வந்து குலை அதிகமாக வந்து அதிகமாக மகசூல் எடுக்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.